Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு 1/4 கிலோ வெண்டைக்காவை இது மாதிரி வாஷ் பண்ணி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்க இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் துவரம் பருப்பு, 3 ஸ்பூன் ஜீரகம், மல்லி 2 ஸ்பூன் நான் காஞ்ச மல்லி எடுத்திருக்கேன். தயிர் இதுக்கு நல்லா கெட்டி தயிராக எடுத்துருக்கணும், ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது. ஒரு 1/2 லிட்ரு தயிர் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். துருவின தேங்காய் 2 ஸ்பூன், இஞ்சி சிறிதளவு. வாங்க இப்போ நம்ம இதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இந்த மோர் குழம்புக்கு ஃபஸ்ட் நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு வச்சுக்கலாம். எண்ணெய் சட்டி நல்லா இப்போ காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா ஒரு பிஞ்சு வெண்டைக்காவாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் மோர் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வெண்டைக்காவும் போடலாம், பூசணிக்காய் போடலாம், இது ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. வெண்டைக்காய் குழந்தைங்க சாப்பிட்லன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. இப்போ வெண்டைக்காய் நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்தது நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் அதே எண்ணெயே போதும், எண்ணெய் ரொம்ப இதுக்கு தேவைப்படாது. கடலப்பருப்பும் நல்லா ஓரளவு வறுத்ததுக்கப்புறம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் கடலப்பருப்பு எல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி, காஞ்ச மல்லி போட்டுக்கலாம். இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மசாலாவை மட்டும் நம்ம ரெடி பண்ணிட்டோன்னா குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப கம்மியான டயத்துலேயே நம்ம வச்சிடலாம். வீட்டில் காய்கறி எதுவும் இல்லைன்னா இந்த குழம்பு நம்ம ஈஸியாக வச்சிடலாம். துருவின தேங்காய் போட்டுக்கலாம். இந்த மசாலா மட்டும்தான் நமக்கான குழம்பு வைக்கிறதுக்கான முக்கியமான ப்ராசஸ். இது செஞ்சிட்டோன்னா நமக்கு குழம்பு ஈஸியாக டக்குன்னு ரெடி ஆகிடும். பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் போட்டாச்சு. இது எல்லாமே நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இப்போ நேரடியாக அந்த மிக்சியில் போட்டு நான் ஆற வச்சுட்டு இதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிப்பேன். ரொம்ப நேவாக அரைச்சிடாதீங்க. இப்போ நம்ம எண்ணெய் சட்டியில் திரும்ப தாளிப்புக்கு கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். மோர்க்குழம்பு தாளிப்புக்கு கடுகு, சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். கடுகும் உளுத்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்சோன்னே குண்டு மிளகாய் போட்டிருக்கேன். அது பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். அதனால் இன்றைக்கி நான் குண்டு மிளகாய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் காஞ்ச மிளகாய், சாதாரண மிளகாவும் போட்டுக்கலாம்.
நம்ம வெயில் சம்மர் சீசனில் இப்போ நம்ம இருக்கிற அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இந்த மோர் குழம்பு செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இல்லை இது தினந்தோறும் வைக்கிற குழம்புகளை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த மசாலா விருது எல்லாத்தையும் நான் அரைச்சி இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அந்த தாளிப்போடு சேர்த்துக்கலாம். தாளிப்போடு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். நம்ம இருக்கிற அந்த மிச்ச விழுதுகளையும் தண்ணி ஊற்றி கலந்து இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகணும் இந்த விழுது. நம்ம ஆல்ரெடி அரைச்சிருக்கோம். அரைச்சதுக்கும் அது மட்டும் இல்லாமல் வறுத்து தான் அரைச்சிருக்கோம். ஸோ அதுலேயே நல்லா ஒரு ராஸ்மெல் போயிருக்கும். இருந்தாலும் நம்ம இதை வந்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க. ஓரளவு கொஞ்சம் திக்காக இருக்கும் போது கிளறி விட்டுக்கோங்க. இந்த மிக்சி கழுவி எடுத்த தண்ணி மட்டும் போதும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். மஞ்சத்தூள்லாம் நம்ம வீட்டிலையே அரைச்சி மஞ்சள் வாங்கி அரைச்சி பயன்படுத்துகிறது தான் நல்லது. ஏன்னா எப்போவுமே நம்ம குழம்புக்கு போடுற மஞ்சத்தூள் இது எல்லாமே நமக்கு ஒவ்வொன்றுமே மருத்துவ குணம் உடையது. ஸோ அதனால் நீங்கள் கடையில் வாங்காமல் வீட்டில் அரைச்ச பவுட்ரை யூஸ் பண்ணுங்கள். இதை நல்லா கிளறி விட்டு கொதிக்க விடலாம். இது நல்லா கொதித்து வரணும். கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாதிரி எல்லோயிஷ் கலர் வரும். இப்போ நான் வெண்டைக்காய் போட்டுக்கிறேன். இப்போ இந்த வெண்டைக்காவும் ஏற்கனவே நம்ம வந்து வதக்கி தான் வச்சுருக்கோம். அதனால் ஆல்ரெடி வெந்து தான் இருக்கும். முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கும். இப்போ இந்த குழம்போடு சேர்த்து வேக விடும் போது அதில் இருக்கக்கூடிய அந்த மசாலாலாம் இந்த வெண்டைக்காயில் நல்லா ஏறிடும். இப்போ நல்லா குழம்பு கொதிக்கட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த மிக்சியில் இருக்கக்கூடிய தயிரை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா குழம்பு கொதித்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க தயிரை வந்து ஊற்றணும். அந்த தயிரை ஊற்றும் போது அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஊற்றுங்க, இல்லைன்னா மேலே தெளிக்கும். இந்த தயிரை ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் தயிரை ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு 2 கொதி இல்லைன்னா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம்னா குழம்பு வந்து டேஸ்ட் இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு வந்து ஒரு 2 கொதி வந்துடுச்சு. இப்போ அது வாசனைக்கு கொத்தமல்லி இலை தூவி நம்ம குழம்பு ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மோர் குழம்பு நம்ம தோசைக்கு, உரப்பு வடைக்கு, எல்லா டிஷ்க்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ஏன் சப்பாத்திக்கு கூட நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் மைல்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். காரம் ரொம்ப இருக்காது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு சம்மர் சீசனுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு குழம்பு. தினந்தோறும் வைக்கிற சாம்பார் புளிக்குழம்பை விட இந்த மோர் குழம்பு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.